நாடு ஒரு பிரதான விவசாய நாடு. ஆகவே விவசாயத்துறை மேம்பட வேண்டும். நாங்கள் சில நேரங்களில் அரிசி இறக்குமதி செய்ய வேண்டிய நெருக்கடிக்கு கூட போகின்றோம். எங்கள்கிட்ட டொலர் இல்லை என்றோம். ஆனால் சில வழியில உணவுப் பொருட்களை எங்கள்கிட்ட உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவைக்கு போகும். அவ்வாறு இல்லாமல்
நல்ல பொம்பளை தானே, அதனால் இந்த பொம்பளைகள ரேங்கிங் கொஞ்சம் கூடத்தான் இருந்தாலும் அவங்க சொல்கிறது உண்மை, பயன்படுத்தப்பட வேண்டும். ரெண்டாவது விசாலப்படுத்த வேண்டும். விஸ்தீரண நிறைய மெனக்கட்டாங்க, வந்தாங்க, செய்தாங்க. அதே நேரத்தில் எங்களுடைய அந்த மாருடைய மாருடைய மீண்டும் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன், நல்ல முறையில் பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க, விசாலப்படுத்துங்க.
தான் இவங்களுக்கு வழங்கப்படுது. அவங்க என்ன செய்யப்பட வேண்டும் என்று பிரதேச செயலக வெளிக்கள அலுவலர்களாலும் விவசாய திணைக்கள அலுவலர்களாலும் அவை அதுக்கான உறுதியை தந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்துள்ள மேலதிக அரசாங்க அதிபரை தனது கருத்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அந்த வகையில இன்றைய தினம் இந்த செயற்திட்டத்தை
சார், இங்கே ஒரு கேமரா.
வண்ணவட்டுவான்.
அப்படியே
அடுத்த பயனாளி வண்ணவட்டுவான் கிராமத்தைச் சேர்ந்த ஏ கோகுலநாதன். அடுத்த பயனாளி கமலைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தானா சுப்பிரமணியம்.
இங்கே அப்படியே
அடுத்த பயனாளி பாலம்பட்டி கிராம பாலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஏனா மைந்தன்.
சார், இங்கே பாருங்க, இங்கே
ரெண்டு பேரும் ஒரே பக்கம்.
இசமலத்தாழ்வு கிராமத்தைச் சேர்ந்த கானா பிரான்சிஸ். ஏய் ஏய் ஓ கிராமத்தைச் சேர்ந்த.
இந்த நிகழ்ச்சி திட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய அரசந்தை நவரத்னம் அடிகளார் அவர்களே, எமது திட்டமிடல் பணிப்பாளர் அவர்களே, மன்னார் மாவட்ட அதிகாரி ஜெயா அவர்களே, மற்றும் எமது பிரதி விவசாய மற்றும் எமது அரசு சார்பற்ற நிறுவனங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மார் நிறுவனத்தினுடைய அதிகாரிகள், இங்கே குழுமி இருக்கின்ற விவசாயிகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். உண்மையிலேயே நாங்கள் நாட்டில் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடிகள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதற்கு எமது பொருளாதாரம் மேம்பட வேண்டும், எங்களுடைய நாடு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று சொல்கின்றோம். தனியாக அரச நிறுவனங்கள் அல்ல சேவை வழங்கும் நிறுவனங்களை அபிவிருத்தி செய்வதல்ல, முதற்கட்டமாக இந்த உற்பத்தி நிறு துறை மேம்படைய வேண்டும். அந்த வகையில் நாட்டில் கைத்தொழில்துறை மேம்படைகிறதோடு அதை விட எங்களுடைய நாடு ஒரு பிரதான விவசாய நாடு. ஆகவே விவசாயத்துறை மேம்பட வேண்டும். நாங்கள் சில நேரங்களில் அரிசி இறக்குமதி செய்ய வேண்டிய நெருக்கடிக்கு கூட போகணும். எங்கள்கிட்ட டொலர் இல்லை என்றோம். ஆனால் சில வழியில உணவுப் பொருட்களை எங்கள்கிட்ட உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவைக்கு போகணும். அவ்வாறு இல்லாமல் உற்பத்தி துறை மேம்படையும் பொழுதுதான் நிச்சயமாக எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரம் மேம்படையும். அதே போல் உங்கள் ஒவ்வொரு வீட்டுத்துறையினுடைய பொருளாதாரம் மேம்படையும். ஆகவே நிச்சயமாக நீங்கள் இந்த விவசாய உற்பத்தி, நான் நினைக்கின்றேன் எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை பொறுத்தளவில் விவசாய துறை அதிகளவு, குறிப்பாக நெல் உற்பத்தி, அந்த நெல் உற்பத்தி காலங்கள் தவிர ஏனைய மேட்டு பயிற்சிகள் அதிகளவு இப்போ செய்கின்றார். நான் நினைக்கின்றேன் முன்பு கூடுதலாக இந்த பெருநில பரப்பிலே தான் அதிகளவு விவசாயம் செய்தார்கள். நான் இப்போ சில வேளைகளில் தீவிலே உள்ளுக்கு போய் பார்க்கும் பொழுது அதிகளவு விவசாய பயிற்சிகள் செய்கின்றார். நான் நினைக்கிறேன் இந்த தீவுக்குள்ளேயே வெங்காயம், கோவா, பீட்ரூட் உட்பட செய்கின்றார்கள். அதை விட பெரிய அளவில் இந்த துவார்பூசணி செய்கின்றார்கள் அதிக அளவில் ஏக்கர் கணக்கு. என்ன ஆகவே இப்போ அது பல பல இடங்களில இருந்து இந்த மண்ணுக்கு வந்து செய்கிறத கூட நான் அறியக்கூடிய இருந்தது. இவர்கள் யார் செய்கிறார்கள்னு கேட்க வேறு வேறு பிரதேசங்கள்ல இருந்து இங்கே வந்து செய்கின்றார்கள். ஆகவே நல்ல விவசாய செய்கைக்கு ஏற்ற இடம். ஆகவே அந்த விவசாய செய்கைக்கு ஏற்ற பகுதியை என்னென்ன விவசாய பொருள் செய்ய உற்பத்தி செய்ய முடியுமோ அதுக்கேற்ற வகையில நீங்கள் உற்பத்தியில் ஈடுபட வேண்டும். ஆகவே அந்த வகையில தான் விவசாய திணைக்களமும் உங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் இந்த டிட்வா புயலிலே அதிகளவு இழப்பு விவசாயிகளுக்கு ஏற்படும். விவசாயத்துறையில மேம்பட வேணும், உற்பத்தி அதிகரிக்கணும்னு சொல்றோம். ஆனா தற்சமயம் இருக்கிற இந்த காலநிலை மாற்றம் அதிக பிரச்சனையை தருது. இந்த முந்தையதான் தெரியும், இந்த காலத்துல இந்த பயிரை செய்யலாம், மழை இப்பதான் வரும். ஆனால் நாங்க செய்வோம், மழை அடிக்கடி எடுத்துக்கொள்வோம் என்ற ஒரு நிலப்பாடு தான் நீங்கள் செய்ய வேண்டிய நிலை. அதுக்கு ஏற்ற முறைகளை கையாண்டு உங்களுக்கு அதுக்கான ஆலோசனைகளை விவசாய திணைக்களம் வழங்குவார்கள். அதுக்கேற்ற முறைகளிலே நீங்கள் விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும். நான் நினைக்கிறேன் டிட்வாவை யாராலும் கட்டுப்படுத்த இயலாத அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. நான் நினைக்கிறேன் உங்களுடைய விவசாய செய்கை முழுமையாக அழிவடைந்திருக்கும். நான் பார்த்தேன் நெல் செய்த நெல் பாத்தி எல்லாம் மணலால நிறைஞ்சது. அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி தான் திருப்பி நெல்லுக்கு போக வேண்டியது. அதே மாதிரி தான் உங்களுடைய தோட்ட பயிற்சிகை நிலங்கள். ஆகவே எங்களால் அரசு நிறுவனங்களும் யூஎன்டிபி போன்ற அரசு சார்பற்ற நிறுவனங்கள், ஏனைய எங்களுடைய உள்ளூர் அரசு சார்பற்ற நிறுவனங்கள், மார்க் போன்ற நிறுவனங்களும் பல்வேறு உதவிகளை இந்த டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்கின்றார்கள். அந்த வகையில தான் இன்றைய தினமும் இந்த மோட்டப்பம் உங்களுக்கு வழங்கப்படுது. நான் நினைக்கின்றேன், எனக்கு தெரியக்கூடிய நான் சின்ன இருக்க முப்பதனாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது என்னுடைய அப்பா வாங்கினதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அடுத்தது ஐம்பதனாயிரம் ரூபாய். ஆனால் இன்றைக்கு அதோட பெறுமதி ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபாய்ன்னு சொன்னார்கள். இப்போ எவ்வளோ பெறுமதி என்று கேட்க, அவை இப்போ உங்களுக்கு இந்த நெருக்கடியில் ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் பெறுமதியான ஒரு இயந்திரத்தை எடுப்பது, மோட்டார் இயந்திரத்தை எடுப்பது உங்களுக்கு டிபிக்கல். இது ஒரு சரியான முறையில் பயன்படுத்தணும். இங்கே ஒவ்வொரு உரையிலும் குறிப்பாக அர்த்தந்தை அவர்களும் குறிப்பிட்டேன், கொண்டு போய் வித்துடுவீங்களோன்னு தான் யோசிக்கிறாங்க. ஆனால் அவ்வாறு எதுவும் நடக்கக்கூடாது. யாராவது ஒரு ஆள் வித்தீங்கன்னாலும் எனவே வேலை இல்லாம போகும். அவர்கள் தேர்வு செய்ததை நம்பிக்கையா நீங்க செயற்படுத்த வேணும். நீங்க தொடர்ச்சியா இந்த இயந்திரத்தை பாவிக்கிறீங்களா, உற்பத்தியை பெருக்கிறீர்களா, விவசாயத்தை மேற்கொள்கிறீர்களான்னு.